Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க!
ராமா, உன்னை எப்பவாவது ஏதாவது திட்டி இருந்தா என்ன மன்னிச்சிட. மனசுல கோபத்தை வளர்த்துக்காத. வாய் தவறி ஏதாவது ஒண்ணு சொல்லி இருந்தா அதை மறந்துடுப்பா ராமா. ஆனா என்ன மறந்துடாத. ஏன் சொல்றேன்னா, நான் தூக்கி வளர்த்த குழந்தையாச்சே நீ.
நீங்க வேணா அவனை தூக்கி வளர்த்துருக்கலாம் புரோகிதரே, ஆனா அவனுக்கு சோறு போட்டு ஆளாக்குனதே என் காசு தானே. நீ வேணா புரோகிதரை மறந்து போயிடலாம், ஆனா என்ன மறக்க முடியுமா சொல்லு? என்னப்பா,
நாம என்ன கனவா கண்டோம் இப்படி எல்லாம் நடக்கும்னு? எதுக்குமே உதவ மாட்டான் முட்டாளுன்னு நான் நினைச்ச பையன் இவ்ளோ பெரிய ஆளா வளர்ந்து வருவான்னு யாருக்கு தெரியும்? அதுவும் தாத்தாச்சாரியாரே பல்லாக்கு அனுப்பி வச்சு விஜயநகரத்துக்கு கூட்டிட்டு போறதா? சபாஷ்!
எனக்கு ராமனை பத்தி எப்பவோ தெரியும் புரோகிதரே. என்னைக்காவது ஏதாவது செஞ்சு சாதிச்சிருவான்னு. அதனாலதான் அவன் கேட்டப்பெல்லாம் கடனை வாரி இறைச்சேன். நீ விஜயநகர தர்பார்ல மந்திரியான உடனே வாங்கினதுக்கு ரெண்டு மடங்கா கொடுத்துரு, வட்டியோட சேர்த்து. அது அது ஒண்ணு இல்லப்பா, நான் குளிக்கும் போது மறுபடியும் வழுக்கி விழுந்துட்டேன். இப்ப எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க!
உன்னோட லட்சியம் இப்போ உன் கண்ணுக்கு தெரிஞ்சிடுச்சு ராமா. போ ராமா, இதுதான் நீ போக வேண்டிய பாதை. மங்களம் உண்டாகட்டும்.
இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த இருபத்தெட்டு மணி நேரத்துல பன்னெண்டு மணி நேரம் முடிஞ்சு போச்சு. இந்த பன்னெண்டு மணி நேரத்துல நீங்க அந்த திருட மல்லு தேவனை பிடிக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணிருக்கீங்க?
மகாமந்திரி, அவனை பிடிக்கிறதுக்கு வலை விரிச்சிருக்கோம். இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பணக்காரரோட வீட்டு வாசல்ல நம்ம காவலர்கள் தயாரா இருக்காங்க. இந்த முறை மட்டும் அவன் வந்தானா நிச்சயம் பிடிபடுவான்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மகாராஜா, அவன் நேரடியா அந்த புறத்துக்குள்ளேயே வந்து மகாராணி திருமலம்மா நகைகளை திருடுற அளவுக்கு புத்திசாலியா இருக்கான். நகரத்துக்குள்ள காவலர்கள் இருக்கிறது தெரிஞ்சும் சரியான நேரம் பார்த்து கொள்ளையடிக்கிறான்.
ராஜ புரோகிதரே, நீங்க என்ன பேசுறீங்க?
நீங்க வாய மூடுங்க. மகாராஜா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், இவன் இந்த பதவிக்கு அருகதையானவனே கிடையாது. தூக்கிடுங்க. இவனோட இடத்துக்கு வேற யாரையாவது நியமிங்க. இது எவ்வளவு கொடுமைன்னா, மக்களை பத்தி விடுங்க, அரச மாளிகையில இருக்கிறவங்களுக்கே அந்த திருடங்கிட்ட இருந்து பாதுகாப்பு இல்லைன்னா யோசிங்க.
நீங்க இப்படி பேசி என்ன அவமானப்படுத்தாதீங்க. நான் எல்லா முயற்சியும்.
ஆ
மன்னிக்கணும் ராஜா புரோகிதரே, இந்த விஷயத்தை நினைச்சு உங்களுக்கு அவ்வளவு கவலையா இருக்குன்னா நீங்களே ஏதாவது பண்ண வேண்டியது தானே?
அப்படின்னா
அப்படின்னா நீங்க எல்லாம் தெரிஞ்சவங்க, உங்களுக்கு ஞான திருஷ்டியும் இருக்கு. எதையாவது நீங்க பண்ணி அந்த திருடனை பிடிக்க வேண்டியது தானே?
ஆ
ம்.
நான் ஒரு மிகப்பெரிய சவால் விடுறேன். உனக்கு தைரியம் இருந்தா விஜயநகரத்துக்குள்ள காலடி வச்சு பாரு.
உங்க விஜயநகரத்துக்கு வந்துட்டேன் தாத்தாச்சாரியாரே.
என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தாத்தாச்சாரியார் கூட ராஜ தர்பார்ல ராஜ பண்டிதரா இருக்கிற இந்த தாத்தாச்சாரியாரும் வாழ்க்கையில பூஜை அபிஷேகம் பண்ணி சம்பாதிச்ச சக்திய ஒரு சாதாரண திருடனை பிடிக்க பயன்படுத்தணும். அப்படின்னா அந்த பரமசிவன் என் கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே ஈசா சொக்கா எல்லா வேலையும் விட்டுடு அந்த திருடனை பிடிச்சி என் கண்ணுக்கு காட்டுன்னு கேட்கணும். இதைத்தானே சொல்ல வரீங்க? நம்ம காவல் அதிகாரி எவ்வளவு பெரிய உதவாக்கறன்னா ஒரு சாதாரண திருடனை கூட இவரால பிடிக்க முடியல. தெரியாம தான் கேட்கிறேன் மகாராஜா, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக பரம்பொருளான சிவனுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்கணுமா? இல்ல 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 இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேன்.
குருதேவா, மகாராஜா திருடனை பிடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்திருக்காரு. அது வரைக்குமாவது கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்னுடைய வேலையை என்ன செய்ய விடுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
காவல் அதிகாரியே, நான் உங்களுக்கு ஒரு கடைசி அவகாசத்தை தரேன். அதனால என்ன பண்ணணும்னு நீங்களே முடிவெடுத்துக்கங்க. திருடனை பிடிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு கொடுத்த நேரத்துக்கு முன்னாடியே அவனை பிடிச்சு என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும்.
உங்க உத்தரவு.
நீங்க போகலாம்.
இவன் உருப்படாம போக போறான். பல்லாக்குல ஏறினதுல இருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான்.
போன ஜென்மத்துல பீமனா இருந்திருப்பான். சாப்பிட்டு சாப்பிட்டு எடைய ஏத்தி நாம தூக்க முடியாத அளவுக்கு இவன் பாரமாக்கிட்டு இருக்கான்.
முதல்ல அந்த மொட்டை குரு தாத்தாச்சாரியார் உதைக்கணும். அவர் இஷ்டத்துக்கு எல்லாரையும் வாயை விட்டு வர சொல்லுவாரு. கஷ்டப்பட்டு சுமக்க வேண்டியது நாம. புத்தி கெட்ட பையன்.
புத்தி கெட்டவன் இல்ல, அவனுக்கு மட்டும் புத்தி இருந்தா இவன மாதிரி ஆளை வர சொல்லி கூப்பிட்டுருப்பானா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அவன் இதே ஊர்ல இருந்தா விஜயநகரத்துல இருக்கிற எல்லா பழத்தையும் இவனே தின்னு தீர்த்துடுவான்.
ம், ஏதாவது சொன்னீங்களாப்பா?
உங்களை பத்தி தான் நாங்க புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் ஐயா.
அதெல்லாம் அப்புறம் புகழ்ந்துக்கலாம். அதான் விஜயநகரத்துக்கு வந்துட்டோமே. ஆனா கோட்டைக்கு எப்ப போய் சேர்றது?
அங்க போற வரைக்கும் எங்க உடம்புல உயிர் ஒட்டிக்கிட்டு இருந்தா நிச்சயமா எப்படியாவது உங்களை அங்க கொண்டு போய் சேர்த்துருவோம். இது சத்தியம்.
கொஞ்சம் வேகமா போங்கப்பா. உங்க குரு தாத்தாச்சாரியார் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பார்ல.
என்ன குருதேவா இது? நீங்க நிக்க சொன்னா நின்ன, உட்கார சொன்னா உட்கார்ந்தேன். நாய் மாதிரி உங்க காலையே சுத்தி சுத்தி வந்தேன். அப்படி இருந்து என்ன பழி வாங்கிட்டீங்களே. நீங்க செஞ்ச எல்லா பாவ புண்ணியத்துக்கும் நான் உங்களுக்கு உடந்தையா இருந்து பக்கபலமா இருந்தேனே, அதை கூட நீங்க யோசிச்சு பார்க்கலையே.
இத பார், என்னை பத்தி உனக்கே நல்லா தெரியும். என்னோட சுண்டு விரல் உடைஞ்சா கூட நான் அதை பண்ண மாட்டேன்.
என்ன பண்ண மாட்டாரு குருஜி?
ம்,
ஆ, எனக்கு புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிடுச்சு.
நீயும் இப்பெல்லாம் சுத்தமா என்ன மறந்துட்டியா? எத்தனை நாள் ஆச்சு ஒரு பரிசுண்டா, ஒரு பாராட்டுண்டா, ஒரு மரியாதை உண்டா? உறவுங்கிறது எப்போ நல்லா இருக்கும்? குடுக்கல் வாங்கல் இருந்தா தான் நல்லா இருக்கும். நீ யாரு, நான் யாரு, எல்லாம் அந்த ஈஸ்வரனோட விளையாட்டு. வரப்போ என்ன கொண்டு வந்தோம், போறப்போ எடுத்துட்டு போறதுக்கு.
தப்பு பண்ணிட்ட குருதேவா, பெரிய தப்பு பண்ணிட்ட, மன்னிச்சிடுங்க. நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள பரிசு, பாராட்டு, மரியாதை எல்லாத்தையும் உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். இதுக்கப்புறமும் என் மேல கோவத்தை காட்டாம அந்த திருடனை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இல்லைன்னா என் பதவி என்னை விட்டு போயிடும்.
எப்போ நீ செஞ்ச தப்ப உணர்ந்துட்டியோ அப்பவே இந்த தாத்தாச்சாரியார் உனக்கு துணையா இருப்பான். இந்த தாத்தாச்சாரியாரே உனக்கு துணையா இருக்கிறப்போ வேற எதை நினைச்சு உனக்கு பயம்?
குருவே சரணம்.
நீ நிம்மதியா இரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆ,
அம்மா,
அம்மா,
கோட்டை வந்துருச்சா என்ன?
இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கு பிரபு, கிட்டத்தட்ட வந்துட்டோம். கொஞ்சம் நிம்மதியா மூச்சு வாங்க விடுங்க. இல்லனா உங்களை விஜயநகர கோட்டைக்கு பதிலா மன்னிச்சிருங்க, நேரா சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம்.
சுடுகாட்டுக்கா?
எங்க நிலைமை இப்ப அங்க போற மாதிரி தான் இருக்கு ஐயா.
அட, அங்க பாத்தியா? தெரிஞ்சுதா என் அருமை? புரிஞ்சுதா என் பெருமை? என் மேல எவ்வளவு பாசம் இருந்தா கடைசியில இந்த ஊர் மக்கள் என் பல்லக்கு மாதிரியே பல்லக்க தயார் பண்ணிருப்பாங்க. அந்த பல்லக்க பாத்தியா? அப்படியே என் பல்லக்கு மாதிரியே இல்ல? அதே அலங்காரம், அதே வடிவம், அதே நிறத்துல இருக்கு. ரொம்ப பிரமாதம். அட பைத்தியக்காரங்களா, பல்லக்கு தூக்குற ஆளுங்களை கூட அப்படியே ஏன் ஆளுங்க மாதிரியே வச்சிருக்காங்க. அங்க பாரு, அப்படியே மணி கனி மாதிரியே இருக்காங்க. கனி மணி. என்னப்பா அது? எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா நம்ம கனிமணி மாதிரியே தெரியறாங்களே. அது அவங்களே தான்.
சந்தேகமே இல்ல, அவங்க தான்.
அப்ப பல்லக்கு?
பல்லக்கு உங்களோட தான். எனக்கு தெரியாம தான் கேக்குறேன். நீங்க இங்க இருக்கிறப்போ அந்த பல்லக்குல உட்கார்ந்து ஊர்வலமா வந்தது யாருங்க?
அவனா? அவன்.